ஏதேனும் ஒரு துன்பம் வரும்போது அந்த அஜ்ஞான எண்ணங்களால் தான் துன்பமே வரும். அந்த அஞ்ஞான எண்ணங்களுக்கு மாறாக ஞான எண்ணங்களை உற்பத்தி செய்து அதோடு மல்லு கட்டி சண்டை போட்டு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் போராடி நான் அந்த ஞான எண்ணத்தால் வெற்றி பெற்று சமாதானம் செய்து கொள்ளுகின்றேன். இப்படி நான் செய்வது சரியா தவறா என்பது இன்றைக்கான கேள்வியாக வைத்து டிஸ்கஸ் செய்து கொண்டிருக்கின்றோம். I feel it is an important topic. இன்னைக்கும் நம்ம எல்லாருமே ஒரு பெரிய தப்பை பண்ணிட்டு இருக்கோம். அது என்ன அப்படின்னா, எண்ணங்களை, அதாவது முல்லை முள்ளால் எடுப்பது போல் எண்ணங்களை எண்ணங்களை வச்சு தானே எடுக்கணும். அதெல்லாம் உண்மைதான், யார் இல்லைன்னு சொன்னது. ஏன்னா அஞ்ஞான எண்ணங்களை ஞான எண்ணங்களை வச்சு தானே எடுக்கணும், வேற எப்படி எடுக்க முடியும்? சோ ட்ரூத் தான். இந்த கேள்வி வந்து சரியான்னு கேட்டா சரின்னு தானே சொல்ல வேண்டியது இருக்கு அப்படின்னா, பட் ஒரு சூட்சமா அடங்கி இருக்குங்க. ஏங்க, ஒரு ஞானம்ங்கிறது ஞான எண்ணங்களுடைய வலிமை எவ்வளவு, அஞ்ஞான எண்ணங்களுடைய வலிமை எவ்வளவு, இதை நீங்க சீர்தூக்கி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, நீங்க ஞானத்துல உண்மையிலேயே இருக்கிறது உண்மை அப்படின்னா, ஞான எண்ணங்கள் ஒன்று உதயமான அடுத்த செகண்ட் அஞ்ஞானம் அங்கே நசிக்கப்பட வேண்டும். அப்படி இது நசிக்கப்படவில்லை என்றால் நீங்கள் ஞானத்தில் தான் எண்ணங்களை ஓட்டுகிறீர்களா என்பதே கேள்விக்குறியாக இருப்பதோ என்று எனக்கு என்ன தூண்டுகிறது அப்படின்னு சொல்ல வரேன். யாரெல்லாம் வந்து ரொம்ப மனச ஓட்டி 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 நான் வந்து சமாதானம் ஆறேன்னு சொல்றீங்களோ அவங்க மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். அவங்க உண்மையிலே ஞானத்தை ஓட்டி தான் சமாதானம் ஆனாங்களாங்கிறது கூட ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கா இருக்குங்க, சரியா? சோ அவர்கள் அஞ்ஞானத்தை அஞ்ஞானத்தை வைத்தே சமாதானமாக முடியும். இந்த ஈகோ ஈகோ வந்து ஒரு ஈகோ ஹர்ட் ஆயிடுச்சு, அதனால நம்ம கஷ்டம் வந்தது. ஏ இவன் யாரா என்ன திட்டுறதுக்கு, ஓ இவன் திட்டிட்டா நான் வந்து ஏதாவது ஆயிடுவேனா, நான் இவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா? சோ இந்த மாதிரியான அஞ்ஞான எண்ணங்களை அஞ்ஞான எண்ணங்களை வைத்தே சமாதானம் செய்வதும் உண்டு. சோ இதுக்கான சான்சஸும் ரொம்ப அதிகம். Mind is the most dangerous thing. So அது அதிகமா நீங்க ஓட்டுறதே நீங்க எங்கேயோ தப்பு பண்றீங்கன்னு தான் அர்த்தம். ஆனா அப்கோர்ஸ் மைண்டை வச்சுதான் மைண்ட் அழிக்கணும், எண்ணத்தை வச்சுதான் எண்ணத்தை அழிக்கணும். நான் அதை மாற்று கருத்து சொல்ல வரல. அதுக்கு கண்ணன் கீதையில சொல்லக்கூடிய அந்த எண்ணங்களை தான் நீங்க மையமா பிடிக்கணும். மனமா சூழலா, கர்மா நாலேஜ் சொன்னீங்க, பக்தி நாலேஜ் சொல்றீங்க, ஞானா நாலேஜ் சொல்றீங்க, அனைத்தும் மாயை என்று புரிதல், நான் பிரம்மம் என்று புரிதல், எக்ஸ்ட்ரீம் நாலேஜ். அல்லது அனைத்தும் அவன் செயலடா, ஒரு இன்ஸ்டன்ட் நாலேஜ் போதும், எல்லாம் அவன் பிரசாதம். ஸோ இன்ஸ்டன்ட்ல அடுத்த செகண்ட் வந்து சமாதானம் ஆயிடக்கூடிய பக்தி, பவர்ஃபுல்லான ஒரு பக்தி நாலேஜ் இருக்கு, கர்மா நாலேஜ் இருக்கு, பேசிக் மனமா சூழடா, டேய் என்ன நடந்தா என்னடா சந்தோஷம் என்கிட்ட இருக்குடா. ஸோ சம்திங் லைக் that. அந்த நாலேஜ் ஒன்னு இருக்கு நீங்க ஸ்ட்ராங்கா புடிச்சிட்டீங்க அப்படின்னா, அந்த அஞ்ஞான எண்ணங்கள் வரும்போது இந்த இந்த ஞானம் வந்த மொமெண்ட்ல அது துவம்சமாக்கப்பட வேண்டும்.
ஒரு ரெண்டு விஷயம் நம்ம பேசணும் இன்னைக்கு. அந்த ஞானம் என்னமே எனக்கு வரமாட்டேங்குதுங்க. ஃபர்ஸ்ட் அஞ்ஞானத்தை அஞ்ஞானமாவே ஓட்டி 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 சமாதானப்படுத்திட்டு இருக்கும்போது லேட்டா ஆஹா ஏய் அச்சி இதெல்லாம் மாயடா அப்படின்னு லேட்டரான எனக்கு ஞானம் கை வந்துருச்சு அப்படின்னு சொன்னா அடுத்த செகண்ட் நான் சமாதானம் ஆயிடுறேன். தவறே கிடையாது, நீங்க சூப்பரா முன்னேறிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அதை நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன், சரியா? ஏன்னா டிபெண்ட்ஸ் அப்பான் the lock, நமக்கு கொஞ்சம் ஞானத்தை பிடிக்கிறதுக்கு லேட் ஆகலாம். பட் பிடிச்சதுக்கு அப்புறம் எனக்கு சமாதானம் இன்ஸ்டன்ட் ஆயிடுதுன்னு சொன்னா நீங்க ரைட் டைரக்ஷன்ல போயிட்டு இருக்கீங்கன்னு தான் அர்த்தம். ஆனா ஞானத்தை இறுக்கி பிடிச்சதுக்கு அப்புறமும் கூட என் வண்டி வந்து ரொம்ப நேரம் போயிட்டு தான் நிக்குது அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா எங்கேயோ நீங்க நல்லா இன்சூர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்றேன். என்ன தப்பான வண்டி வண்டி வந்து எப்படி ஓடுது அப்படிங்கிறதெல்லாம் நீங்க இன்சூர் பண்ணிக்கோங்க. எப்படி எப்படி எல்லாம் தப்பா ஓடும் அப்படிங்கிறத மட்டும் நான் லிஸ்ட் அவுட் பண்றேன். ஸோ இதெல்லாம் நீங்க இன்சூர் பண்ணிக்கிறதுக்கு உபயோகரமாக இருக்கும் அப்படின்னு புரிஞ்சுப்பாங்க. ஓகேவா? இப்போ உதாரணமா எவனாவது வந்து கொன்னுடுவேண்டா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான், சரியா? நாளைக்கு நீ இதை பண்ணணும், நீ வந்து இதை பண்ணல அப்படின்னா நான் கொன் கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எவனோ ஒருத்தன் மிரட்டிட்டு போயிட்டாங்க, சரியா? இப்போ எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன். உடனே என்ன ஆகும்னா, ஐயோ கொன்னுடுவேன்னு சொல்லிட்டானே, அவன் ஏதாவது பண்ணிடுவானோ, டேய் உன்னை அடிக்கிறதுக்காக நாலு பேர் அங்க சுத்திட்டு இருக்காங்கடா, எப்ப வேணா நீ வந்து அவுட்டுடா, பாத்துடலாம்டா, நீ வெளியே வாடா பாத்துடலாம் இன்னும் நான் சொல்லிட்டு போயிடறான், சரியா? வெளியே போகும்போதெல்லாம் டவுட்டு, நம்ம என்ன பண்றது? இப்போ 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 இன்ஸ்டன்ட் சொல்லிட்டேன் இல்லையா? இப்போ அஞ்ஞானிக்கு எப்படி ஓடும் அப்படிங்கிறத நான் முதல்ல சொல்றேன். அஞ்ஞானிக்கு எப்படி ஓடும்னா, ஐயோ அவன் வந்துட்டாங்க என்ன பண்றது? அப்போ ப்ரொடெக்ட் செல்ஃப் ப்ரொடெக்டிவ் பேசிஸ்ல அவனுக்கு ஓடும். செல்ஃப் ப்ரொடெக்ட் பேசிஸ்ல எப்படி ஓடும் அப்படின்னா, என்ன நான் ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்கு நான் என்னென்ன பண்ணணும், எனக்குன்னு ஒரு நாலு குண்டா செட் பண்ணிக்கணும், எனக்குன்னு செல்ஃப் ப்ரொடெக்டிவ் செட் பண்ணிக்கணும், இல்ல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணணும், அல்லது அப்படி எவனாவது வந்தான்னா நான் வந்து உஷாரா அலர்ட்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு நாலா பக்கமும் பார்த்துக்கிட்டே போகணும். ஸோ இந்த மாதிரி ஆஹ் எவரும் எவனும் வந்துடாம நான் பாதுகாத்துக்கணும். ஸோ இந்த மாதிரியான எக்க ஏன்னா செல்ஃப் ப்ரொடெக்டிவ் தாட்ஸ், ஏன்னா வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டான், உன்னை கொன்னுடுவேன்னு சொல்லிட்டான், ஏதோ ஒண்ணு பண்ண போறேன்னு சொல்லிட்டான், அப்போ கஷ்டம் வந்துருச்சு. அந்த கஷ்டத்தை தீர்க்கிறதுக்கு அலர்ட்னஸ் அப்படிங்கறது நான் என்ன பண்றேன் அப்படின்னா, அந்த சூழலையே தான் நான் மேய்ஞ்சிட்டு இருக்கேன், சரியா? சோ நீங்க அதை அதிகமா பண்றீங்களான்னு தயவு செய்து என்ஷூர் பண்ணுங்க. சூழலினால் துன்பம் வந்தது அப்படின்னா மறுபடியும் சூழலையே மேய்ஞ்சிட்டு இருக்காதீங்க, சூழலை வைத்தே சமாதானம் செய்ய முயற்சிக்காதீர்கள். இது நம்ம எல்லாரும் பண்ற பயங்கரமான முட்டாள்தனம், சரியா? இவ்வளவு ஞானம் கேட்டதுக்கு அப்புறம் கூட நிறைய பேர் இந்த தப்ப பண்றாங்க அப்படிங்கிறதுனால அதை சொல்ல வரேன். சோ சூழலினால் ஒரு எச்சம் வந்தது, என்னது? கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லிட்டான். சூழல் ஒரு ஜடம், கொன்னாலும் நான் சந்தோஷமா தான் இருக்க போறேன். நான் நான் கடைசியில கண்ணான்னு சொன்னேன்னா மோட்சத்துக்கே போக போறேன். எவனும் நிரந்தரமா வாழ போறது இல்ல. இது வந்து ஹையஸ்ட் நாலேஜ், சரியா? எவன் இப்படி திங்க் பண்றது இல்லைங்க. கொன்னுடுவேன்னு சொன்ன அடுத்த செகண்ட் எப்படி என்னை நான் பாதுகாத்துக் கொள்ள முடியுங்கிற ரேஞ்சுக்குள்ள நீங்க திங்க் பண்றீங்க இல்லையா? So this is the வேற நம்ம பண்ற முட்டாள்தனம். இது இருந்தது அப்படின்னு சொன்னா நமக்கு ஞானம் வந்து வரவே வராது.
ஞானத்தை ஞாபகப்படுத்தினா கூட, ஏன்னா சூழலை தான் நம்பி வாழ்ந்துட்டு இருக்க. அப்ப நான் வர்றேன் அந்த இடத்துல, டேய் லூசு, சந்தோஷமே நீதான்டா, அவன் என்னடா உன்னை வந்து கொல்றது, நீ கொன்னாலே இந்த உடலை தான்டா கொல்ல முடியும், உன்னை கொல்ல முடியாதா அப்படின்னு நான் சொன்னா போய வேலையை பார்த்துட்டு நீங்க போயிருவீங்க. ஏன் அப்படின்னா because you are strongly relying on the situation. சூழலை உண்மைன்னு நம்பிட்டு இருக்கீங்க, அந்த சூழல் மேல உங்களுக்கு ஒரு பயம் வந்துருச்சு அப்படிங்கிறப்போ ஞானம் எடுபடாது என்ற விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கலாம். சரியா? வேற எப்படி பண்ணுவீங்க அப்படின்னா, thinking themself in the different different angles. இப்படி வந்தா நம்ம இதை பண்ணிடலாம், இப்படி வந்தா இதுக்கு அப்படி தீர்வு கொண்டு வந்துடலாம், இப்படி பிரச்சனை வந்தா அப்படி தீர்வு கொண்டு வந்துடலாம். அவன் கொண்டு வந்துகிட்டே இருப்பான். அசுரனுக்கு என்ன வேலை? அப்படி வந்துட்டா என்ன பண்ணுவ, இது இப்படி வந்துட்டா இப்படி பண்ணிடலாம், இப்படி வந்தா இப்படி பண்ணிடலாம். சோ அவன் நூறு கேள்வி கேட்டா இவன் இருநூறு பதில சொல்லி சமாதானப்படுத்திடுறது. Is this a நாலேஜுங்க? சோ இது பரிபூரணமாக ஒரு அஞ்ஞானி செய்கின்ற வேலையாக இருக்கின்றது. இப்படித்தான் அஞ்ஞானி தன் மனதை சமாதானப்படுத்திக் கொள்ளுகின்றான். இது ஞான சாதகன் தயவு செய்து பண்ணக்கூடாது என்று மட்டும் நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். சரியா? இது யார்ட்ஸ்டிக்கா வச்சுக்கோங்க அப்படின்னு நான் சொல்றேன். என்ன யார்ட்ஸ்டிக்கு? எண்ணத்தை ஒரு சூழல் வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணிடுச்சு அப்படின்னா, நீ சூழலை மையமாக வைத்தே உன் மனதை ஓட்டுகிறாயா? இப்ப இந்த சூழலை இப்ப ஒருத்தன் வந்து ஆஹ் நம்மளை வந்து அவமானப்படுத்திட்டான் அப்படின்ன உடனே இவன் உடனே வந்து இவனை விட பெரிய ஆளாய், இவனை விட பெரிய பெரிய ஆளாய், இவன் நம்ம காலு கீழே வச்சு இவனை வந்து வச்சு செஞ்சு இவனை சமாதானப்படுத்திக்கிறதுக்கு சம்திங் லைக் that இவனுக்கு ஓட்டிக்கிட்டே இருப்பாங்க இல்லையா? எகெயின் சூழலை பேஸ் பண்ணி தானே திங்க் பண்ணிட்டு இருக்கான். சோ நீ அகங்காரத்தில் திங்க் பண்றியா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நீ சூழலை பேஸ் பண்ணி திங்க் திங்க் பண்றியா இல்லையான்னு கண்டுபிடிச்சாலே போதும்னு சொல்ல வரேன். சோ உன்னுடைய திங்கிங் ஃபுல்லாவே சூழல்னால் டிஸ்டர்ப் வந்துச்சு, அந்த சூழலை வச்சே நான் வந்து டிஸ்டர்பன்ஸ்ல இருந்து எஸ்கேப் ஆயிடுவேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா நீங்க நம்பர் ஒன் முட்டாள்தனமாக ஒரு மனசை ஓட்டிட்டு இருக்கீங்கன்னு புரிஞ்சுக்கோங்க. The first thing. சரியா? சரி, இப்ப நெக்ஸ்ட் ஞானத்தையே ஓட்டுறேன், என்னை என்ன பண்ணிவிடணும்? மனம்தானே அனைத்துக்கும் காரணம், நான் சந்தோஷமாக இரு, நீ என்னடா பண்றது, என் சந்தோஷமே காரணம், நான் சந்தோஷத்தின் சொரூபம், அனைத்தும் மாயை, இதென்ன வெறும் மாயை அப்படின்னு நீங்க சொன்னா, ஆனா நாங்க அரை மணி நேரம் சொல்ல வேண்டியது இருக்கு. நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் ஆனாலும் துள்ளிக்கிட்டே இருக்கு, நான் இது மாயா மாயான்னு சொல்லிட்டு இருக்கேன் ஆனாலும் என் மனசு குதிச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னு சொன்னா, இந்த இடத்துல நீங்க ஃபர்ஸ்ட் கேடரை விட ரெண்டாவது கேடர் நான் உத்தமம் தான் சொல்லுவேன். ஃபர்ஸ்ட் கேடர் ரொம்ப ஒஸ்ட், செகண்ட் கேட்டகரி வந்து பரவாயில்ல, நீங்க ஞானத்தை நீங்க ஓரளவுக்கு ட்ரஸ்ட் பண்ணிருக்கீங்க, ஆனா முழுசா ட்ரஸ்ட் பண்ணல ஞானத்து மேல முழு நம்பிக்கை இன்னும் ஏற்படலை. ஆனாலும் இந்த ஞானம் அந்த நேரத்துல ஞாபகம் வருது அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, அதுவே பெரிய விஷயம்தான். ஞானம் வந்ததுக்கு அப்புறமும் சமாதானம் ஆறதுக்கு லேட் ஆகுது அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னா நீங்க செகண்ட் கேட்டகரியில இருக்கீங்க. ஞானத்தின் மேல முழு ஈடுபாடும் ட்ரஸ்டும் நம்பிக்கையும் இன்னும் ஏற்படவில்லை என்று அர்த்தமாகிறது. சரியா? இது எப்படி வரணும் அப்படிங்கறது எகெயின் குரு சரணாகதியின் வழியாக அல்லது சத்சங்கத்தின் வழியாக ஆழ்ந்த ஞான விசாரத்தின் வழியாக நீங்கள் இந்த ஞான நுட்பங்களை நீங்களாகத்தான் ட்ரஸ்ட் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஞான விஷயங்கள்ல ட்ரஸ்ட் இன்க்ரீஸ் பண்ணணும். அல்லது அஞ்ஞான விஷயம்ங்கிறது முழுக்க முழுக்க துக்கம்னு புரிஞ்சாலே ஞானத்துல ட்ரஸ்ட் வந்துடும். நம்ம வந்து இன்னும் அந்த அஞ்ஞானத்து மேல மோகம் இருக்கிற வரைக்கும் தான் ஞானத்துல ட்ரஸ்ட் வராதுன்னு புரிஞ்சுக்கோங்க. அப்ப அஞ்ஞான மோகம் இன்னும் இருக்கு, அதனாலதான் நமக்கு இந்த ஞானத்துல ட்ரஸ்ட் வரல. சுரூப சுகத்து மேல எனக்கு இன்னும் நாட்டம் வரலன்னா எனக்கு அஞ்ஞான சுகத்துல இன்னமும் நாட்டம் இருக்கு அப்படின்னு அர்த்தம். இந்த யார்ட்ஸ்டிக்கை வச்சு ஞானம் உங்களுக்கு தெரியுது, ஞானம் புரிஞ்சிருச்சு, ஆனாலும் அஞ்ஞான மோகமும் இன்னும் சேர்ந்தே தொடர்கிறது. ஞான மோகமும் அஞ்ஞான மோகமும் தொடரும் அந்த கதை தான் நீங்கள் ரெண்டாவதா சொல்றது. ஞான ஞாபகம் வருது ஆனாலும் சமாதானமாக மாட்டேன் என்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய கேட்டகரி. அண்ட் அப்கோர்ஸ் உத்தம சாதகன் அல்லது தேர்ட் கேட்டகரி அப்படிங்கிறது என்னவா வரும் அப்படின்னா, மேபி ஞானம் அப்படிங்கிறது ஞாபகம் வர்றதுக்கு சம் ஃபைவ் டென் மினிட்ஸ் ஆகலாம். பட் வந்ததுக்கு அப்புறம் இன்ஸ்டன்டா உங்களுடைய மனம் சமாதானமாக வேண்டும். அப்கோர்ஸ் எண்ணங்களால் உங்களுக்கு துன்பம் வந்தது, அதை நீ எண்ணத்தை வைத்து அழிப்பதாக இருக்கட்டும். அது ஆயிரம் எண்ண குவியல்கள் அங்க இருந்தாலும் சரி, ஒரே ஒரு எண்ணம், ஒரு ஞான எண்ணம், அனைத்தும் மாயை என்றோ அகம் பிரம்மாஸ்மி என்றோ அல்லது இறைவா அனைத்தும் நீயடா அப்படின்னு சொல்லிட்டாலோ அந்த இன்ஸ்டன்ட்ல நீங்க மனசை சமாதானமா உங்களால வச்சுக்க முடிஞ்சது அப்படின்னா நீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் ரைட் ட்ராக்ல இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். சரியா? அந்த ட்ராக்ல இருக்கிறவங்களாலதான் அடுத்து அந்த பிரம்ம சுரூபமாகவே மாற்ற முடியும் அப்படின்றதையும் சேர்ந்து புரிஞ்சுக்கோங்க. இவங்க மட்டும்தான் இந்த அஞ்ஞான மோகத்திலிருந்து விடுபட்டவர்கள். இந்த விஷய சுகத்திலிருந்து ஓரளவு விடுபட்டவர்களால் மட்டும்தான் ஞானத்தை பிடிச்ச மாத்திரத்துல அவங்களுக்கு அது கை கொடுத்து வேலை செய்யக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இப்போ நிறைய பேர் எனக்கு போன் பண்றாங்க, கஷ்டம்னா எனக்கு போன் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்கிட்ட பேசின செகண்ட்ல சமாதானம் ஆவாங்க. பட் there are categories, நான் என்னதான் பேசிட்டு இருந்தாலும் உங்களுக்கு சமாதானமே ஆகாது. அப்போ ஞானம்ங்கிறது கையில எடுத்ததுக்கு அப்புறமும் சமாதானம் ஆகல அப்படிங்கிற கேசஸும் இருக்கு. அதுக்கு என்ன காரணம் நான் முதலே சொல்லிட்டேன். பட் அது நீங்க எந்த அளவுக்கு நீங்க எந்த கேட்டகரியில இருக்கீங்க, நம்ம எந்த அளவுக்கு வீக்கா இருக்கோம், இதெல்லாம் ஐடென்டிஃபை பண்றதுக்கு நீங்க இதை யார்ட்ஸ்டிக்கா கூட யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த கேள்வியை வந்து நீங்க யார்ட்ஸ்டிக்கா யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் எந்த லெவல்ல இருக்கேன் அப்படிங்கிறது. சரியா? அப்போ என்னுடைய ரிக்வஸ்ட் என்ன அப்படின்னா, ஒரு உண்மையான ஞான சாதகன் அப்படிங்கிறவன், ஞானி அப்படிங்கிறது டோட்டலி டிஃப்ரெண்ட் கேட்டகரி. அவன் வந்து அவனுக்கு மனசு கஷ்டமே வராது. அப்படியே கஷ்டம் ஏற்பட்டா கூட அது நான் அல்ல அப்படிங்கிற அந்த ஃபீலிங்கை வந்து ஆல்ரெடி அவன் அந்த ஃபீலிங்லேயே இருக்கான். அதனால அவனுக்கு வந்து அது சொல்லிதான் வரணும்ன்ற அவசியம் இல்லை. அவன் நிரந்தர ஆனந்தத்துல இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு கேட்டகரி அந்த கேட்டகரி.
அதற்கு நியர்பை கேட்டகரி தான். அதுல முழுசா ட்ரஸ்ட் வச்சுக்கிட்டு அந்த அகம் பிரம்மாஸ்மி அப்படிங்கிற அந்த ஃபீலிங்கை நீங்க கொண்டு வந்த செகண்ட்ல அந்த அஞ்ஞான ஃபீலிங் மறையணும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. சரியா? ஸோ நான் செய்வது சரியான்றதானே அவங்க கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக தவறா இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றது. ஸோ ஒரு பிரச்சனை வந்ததுன்னா பிரச்சனைக்கு மனசுதான் காரணம். மனசை வச்சு சொல்யூஷனை கொண்டு வரலாம். But if you take too much of time to give the solution, then there is more chances of inducing again ego. நீ அகங்காரத்தின் வாயிலாகவே நீ சமாதானப்படுத்திக் கொள்ள முயல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கின்றது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு ஞானத்தை வச்சு மட்டுமே சொல்யூஷனை எடுக்கணும். ஞானத்தின் மேல பூரண ட்ரஸ்ட் டெவலப் பண்ணிட்டு ஞானத்தை கையில பிடிச்ச மொமெண்ட்ல நமக்கு மனசு சமாதானம் ஆகணும். அந்த அளவிற்கு நீங்கள் எல்லோரும் வளர வேண்டும் என்று உங்களிடம் விண்ணப்பத்தோடு இறைவனையும் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். So this is my request based on this question. This is my answer to.